அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதேபோல் இன்று திருமணம் நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை விரும்புகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி ஐப்பசி 21 இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் November 7, 2025. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று காலை 6:58 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. திதி இன்று பிற்பகல் 2:48 வரை துவாதிகை, பின்பு திரியோதிகை. யோகம் வந்து சித்த யோகம், மரண யோகம். சந்திராஷ்ட நட்சத்திரம் சுவாதி. ராசி பார்த்தீங்கன்னா துலாம். சந்திராஷ்டிரத்தை பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த துலா ராசி துலா லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சாலக்குள்ளே மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்து கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 9:15லேருந்து 10:15, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லேருந்து 1:15, மாலை 6:30லேருந்து 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியருக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களை பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றி பண்ண முடியும். அது கூட சேர்த்து சுப பயன்படுத்தக்குள்ள 100% வெற்றி உங்களை தேடி வரும். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் ஓரநாதன் சுக்கிர பகவான் தான் அவரே இன்று கதாநாயகன். சுக்கிரவாரம் பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதுக்கு அடுத்து 2 மணி நேரம் சுபவாரிகள் இயங்கும். புதன், சந்திரன். நீங்கள் தொடர்ந்து இந்த 3 மணி நேரம் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இந்த 3 மணி நேரத்தில் நீங்கள் முயற்சித்தால் அது உங்களுக்கு வந்து சேரும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராகு காலம் காலை 10:30 to 12, யமகண்டம் மாலை 3 to 4:30, குளிகை காலை 7:30 to 9. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையே ஏற்படுத்தும். சூலம் வந்து மேற்கு. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். ஏன்னா இன்று மேற்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வழியே சென்றாதான் மிக விரைவில் நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் இறை அருளும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் ஒரு கீர்த்தியும் கிடைக்கக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய நாள். அதனால் கடின உழைப்பு உழைத்தால் அதிகமான லாபத்தை உங்களால் பெற முடியும். உழைப்பை நம்பி இந்த நாள் செல்லும், கருத்தில் கொள்ளுங்கள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் மேன்மையான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ளம் மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றும் நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். கடகராசியை பொறுத்த மட்டும் நட்பு வட்டார விரியடையும் நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள். பாலிய நண்பர்களை பார்ப்பீங்க. நண்பர்களிடம் மனவிட்டு பேசி இந்த நாளை கழிப்பீங்க. அற்புதமான நாள். சிம்மராசியை பொறுத்த மட்டும் அனுகூலமான நாள். இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது உங்களுக்கு நன்மையே தரும். அதே போல் வெற்றியை தேடி தரும். அற்புதமான நாள். கன்னிராசியை பொறுத்த மட்டும் நேர்மைக்கும் நீதிக்கும் கடமைக்கும் கண்ணியத்துக்கும் இந்த நாள் துணை புரியக்கூடிய நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய நாள். அற்புதம். துளாராசியை பொறுத்த மட்டும் சிந்தனைகள் சிதறக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருங்க. இல்லை தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சியும் இறை அருளும் ஒரு புகழும் கணவன் மனைவியுடைய நெருக்கமும் ஒற்றுமும் ஏற்படுத்தக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் இன்று கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி சாந்தமாக இருந்து இந்த நாளை செலவு செய்யுங்க. அப்போ தான் இந்த நாள் உங்களுக்கு பயனுள்ள நாளாகவும் ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாகவும் அமையும். கருத்தில் கொள்ளுங்கள். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், உயர்வான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அற்புதமான நாள். இப்போ இந்த துளாராசிக்கு சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சல்களை கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருப்பதால் நீங்கள் மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து சொல்லணும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.